வணக்கம், ட்ரிபிள் அகாடமி ஜோதிராஜ் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு கால சர்ப தோஷங்கள் யோகங்களாக மாறுவது எப்போது? இதுதான் தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுலாம் வரிசை வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 நம்பருக்கு கால் பண்ணுங்க. சொன்னல் BSS 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். கால சர்ப்ப தோஷங்கள் யோகங்களாக மாறுவது எப்போது? கால சர்ப்ப தோஷத்தில் பல்வேறு வகைகள் உண்டு. அதாவது ராகு மற்றும் கேதுவின் இருப்பிடத்தை பொறுத்து 12 வகையான, அதாவது 12 வகையான தோஷங்கள் கால சர்ப்ப தோஷங்கள் இருக்கிறது. 12 வீட்டுகளில் இருக்கும் இல்லையா? 12 வீட்டுகளில் ராகு கேது இருக்கும்போது அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேருண்டு. ஒன்று, அனந்தகால சர்ப்பதோஷம். அனந்தகால சர்ப்பதோஷம் லக்னத்தில் ராகுவும் ஏழாம் இடத்தில் கேதுவும், லக்னத்தில் ராகுவும் ஏழாம் வீட்டில் கேதுவும் இருக்கும்போது இந்த யோகம் உருவாகிறது. அனைத்து கிரகங்களும் இவர்களுக்குள் இருக்கும். அனந்தகால சர்ப்பதோஷம் உள்ளவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். மேலும் சூதாட்டம், பங்குச்சந்தை விளையாடுதல் போன்றவற்றில் ஈடுபடலாம். இது போன்ற முயற்சியில் ஈடுபடுவதால் எண்ணற்ற இழப்புகள் ஏற்படலாம். ஜாதகத்தில் இந்த தோஷம் உள்ளவர்கள் வழக்குகள், போலீஸ் வழக்குகள், திருமணத்தில் தாமதம், பிரச்சனைகள், உடல் நல கோளாறுகள் போன்றவற்றையும் சந்திக்க நேரிடுகிறது. 27 வயதிற்கு பிறகு மற்ற பலமான யோகங்கள் இருந்தால் படிப்படியாக முன்னேற்றம் வரும். அடுத்து இரண்டாவது குளிக்கால சர்ப்பதோஷம். இரண்டாம் வீட்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் கேதுவும், இரண்டாம் வீட்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் கேதுவும் இருக்கும்போது இந்த யோகம் உண்டாகிறது. அவதூறுகள், நிலையற்ற திருமண வாழ்க்கை, பரம்பரை பிரச்சனைகள், நிதி சிக்கல்கள் போன்றவை இந்த தோஷத்தில் இருக்கிறது. 33 வயதிற்கு மேல், 33 வயதிற்கு பிறகு வலுவான யோகங்கள் இருந்தால் படிப்படியான முன்னேற்றம் உருவாகிறது. மூன்றாவது வாசுகி கால சர்ப்பம். வாசுகி கால சர்ப்பதோஷம். இது லக்னத்திலிருந்து மூன்றாம் வீட்டில் ராகுவும் ஒன்பதாம் வீட்டில் கேதுவும், லக்னத்திலிருந்து மூன்றாம் வீட்டில் ராகுவும் ஒன்பதாம் வீட்டில் கேதுவும் இருக்கும் பொழுது இந்த வாசுகி கால சர்ப்பதோஷம் உருவாகிறது. இதில் உடன் பிறந்தவர்களிடமோ ஏராளமான குடும்ப பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. தனிநபர்கள் தங்கள் கடின உழைப்பின் விரும்பிய முடிவுகளை பெறமாட்டார்கள். வாழ்க்கையின் பிற்பகுதியில் அவர்களின் வெகுமதிகளை பெறமாட்டார்கள். இந்த தோஷம் வியாபாரத்தில் கஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். பிற வலுவான கிரகங்கள் இருந்தால் 36 வயதிற்கு மேல், 36 வயதிற்கு பின் படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும். 4 சக்பால் கால சர்ப்பதோஷம்.
ராகு 4ஆம் வீட்டிலும் கேது 10ஆம் வீட்டிலும் இருந்தால், ராகு 4ஆம் வீட்டிலும் கேது 10ஆம் வீட்டிலும் இருக்கும் பொழுது இந்த சங்க் பால் கால சர்ப்பதோஷம் உருவாகிறது. ரியல் எஸ்டேட், செல்வம் மற்றும் கல்வி தொடர்பான பிரச்சனைகள் இந்த தோஷம் ஏற்படுத்துகிறது. தொழிலில் தடைகள், குடும்ப உறுப்பினர்களால் பண இழப்பு, கல்வியில் சிரமம் போன்றவற்றை உருவாக்கலாம். பாதிக்கப்பட்ட சந்திரன் இருந்தால் அந்த நபர் மன சமநிலையின்மையால் பாதிக்கப்படுவதால் விஷயங்களை மோசமாக்கும். மற்ற வலுவான யோகங்கள் இருந்தால் 43 வயதிற்கு பிறகு முன்னேற்றம் வரும். அடுத்து பத்மகால சர்ப்பதோஷம். பத்மகால சர்ப்பதோஷம் என்பது ராகு 5ஆம் வீட்டிலும் கேது 11ஆம் வீட்டிலும், ராகு 5ஆம் வீட்டிலும் கேது 11ஆம் வீட்டிலும் இருக்கும் பொழுது பத்மகால சர்ப்பதோஷம் உருவாகிறது. இது பூர்வ புண்ணிய குறைபாட்டை தெளிவாக காட்டுகிறது. கல்வி மற்றும் தொழில்துறையில் தடைகள் இருக்கும். ஆனால் தனி நபர் அனைத்து தடைகளையும் கடந்து இறுதியில் வெற்றி பெற முடியும். உடல் நலக்குறைவு மற்றும் ரகசிய எதிரிகள், மிகப்பெரிய எதிரிகளும் இருக்கலாம். குண்டலியில் மற்றும் வலுவான யோகங்கள் இருப்பதால் 48 வயதிற்கு மேல், 48 வயதிற்கு மேல் படிப்படியான முன்னேற்றம் உண்டு. மகா பத்மகால சர்ப்பதோஷம். மகா பத்மகால சர்ப்பதோஷம் 6ஆம் வீட்டில் ராகுவும், லக்னத்திலிருந்து 6ஆம் வீட்டில் ராகுவும் 12ஆம் வீட்டில் கேதுவும் இருக்கும்போது இது குடும்ப வாழ்க்கையை தடுக்கும் மற்றொரு தோஷமாகும். தனிநபர்கள் தங்கள் எதிரிகள் மீது வெற்றிகளை பெற்றாலும் அவர்கள் குணம் இல்லாதவர்களாக மாறுவார்கள் மற்றும் அவர்களின் உறவினர்களால் ஏமாற்றப்படுவார்கள். இவர்கள் உறவினர்களால் ஏமாற்றப்படுவார்கள். மற்ற வலுவான யோகங்கள் இருந்தால் 54 வயதிற்கு மேல் படிப்படியான முன்னேற்றம் உருவாகும். அடுத்து தசகால சர்ப்பதோஷம். ஏழாவது தசகால சர்ப்பதோஷம். ராகு 7ஆம் வீட்டில் கேது 1ஆம் வீட்டில் இருக்கும்போது, ராகு 7ஆம் வீட்டிலும் கேது 1ஆம் வீட்டில், லக்னத்திலே கேது, அப்படி இருக்கும் பொழுது தசகால சர்ப்பதோஷம் உருவாகிறது. தோஷம் உள்ளவர்கள் காதலில் சிரமப்படுவார்கள் மற்றும் மூதாதையர் சொத்தில் தங்கள் பங்கை பெறுவதில் சிக்கல் இருக்கும். அவர்கள் நல்ல சாதனைகளை பெற்றிருக்கலாம், ஆனால் எல்லாவற்றையும் துறக்கும் போக்கை விடும். அவர்கள் தத்துவம் மற்றும் அமானுஷ்யம் விஞ்ஞானங்களில் ஆர்வமாக இருப்பார்கள். 60 வயதிற்கு மேல், 60 வயதிற்கு மேல் அவர்கள் ஆன்மீகத்தின் பக்கம் செல்வார்கள். அடுத்து 8 கார்கோடகால சர்ப்பதோஷம். கார்கோடகால சர்ப்பதோஷம் எட்டாவது, ஓகேவா? அதாவது 8ஆம் வீட்டில் ராகுவும் 2ஆம் வீட்டில் கேதுவும் இருக்கும் தோஷம் கார்கோட கால சர்ப்பதோஷம். இந்த தோஷத்தால் மன மற்றும் உடல் நலம் பாதிக்கப்படும். கடுமையாக உழைத்தாலும் வெற்றி பெற இயலாமல் தவிப்பார்கள். எரிச்சலூட்டும் இயல்பும் வெளிப்படையாக பேசும் குணமும் தீங்கு விளைவிக்கும். அவர்கள் நிதி, சட்ட சிக்கல்கள் போன்றவற்றில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். மற்ற வலுவான யோகங்கள் இருந்தால் 33 வயதிற்கு மேல், 33 வயதிற்கு மேல் படிப்படியான முன்னேற்றம் வரும். அடுத்து சங்கசூடுகால சர்ப்பதோஷம். ராகு 9ஆம் வீட்டில், ராகு 9ஆம் வீட்டில் இந்த இருக்கு இல்லையா, லக்னத்திலிருந்து ராகு 9ஆம் வீட்டில் கேது 3ஆம் வீட்டில் இருந்தால் சங்கசூடு கால சர்ப்பதோஷம் உண்டாகும். இந்த யோகம் உள்ளவர்கள் வியாபாரத்தில் பிரச்சனைகளையும் அதிகாரம் மற்றும் பதவியில் இருந்து திடீர் வீழ்ச்சியையும் சந்திப்பார்கள். அவர்கள் தங்கள் உரிமைகளுக்கு போராட வேண்டியிருக்கலாம். இந்த பிரச்சனைகள் சகித்து கொண்டால் இந்த நபர்கள் சுயநலவாதிகளாகவும் மாறலாம். மற்ற வலுவான யோகங்கள் அமைந்தால் 36 வயதிற்கு மேல் படிப்படியான முன்னேற்றம் உண்டாகும். அடுத்து கட்டகால சர்ப்பதோஷம். 10வது கட்டகால சர்ப்பதோஷம். இந்த தோஷத்தை தனிநபர் தனது தாய்க்கு சேவை செய்வதன் மூலம் நிவர்த்தி செய்யலாம். ராகு 10ஆம் வீட்டிலும் கேது 4ஆம் வீட்டிலும். ராகு 10ஆம் வீட்டில் இருக்கும். இந்த இருக்குல்லையா, லக்கணத்தை 10ஆம் வீட்டில், கேது 4ஆம் வீட்டில் இருக்கும். இருந்தால் இந்த தோஷம் உண்டாகிறது. அதாவது தாய்க்கு சேவை செய்வதன் மூலம் இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்திடலாம். வெற்றிகள் நிறைய அடைந்தாலும் இவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பது கடினம். தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கை பிரச்சனைகள் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அதிகப்படியான குறுக்கீடு அவர்களின் வாழ்க்கை மோசமாக்கும். மற்ற வலுவான யோகங்கள் இருந்தால் 42 வயதிற்கு பிறகு படிப்படியான முன்னேற்றத்தை காணலாம். 11 விஷதற்கால சர்ப்பதோஷம். 11 விஷதற்கால சர்ப்பதோஷம். ராகு 11ஆம் வீட்டில் கேது 5ஆம் வீட்டிலும் உள்ளவர்களுக்கு, ராகு 11ஆம் வீட்டிலும் கேது 5ஆம் வீட்டிலும் உள்ளவர்களுக்கு இத்தோஷம் ஏற்படுகிறது. நினைவாற்றல் இழப்பு, மோசமான கல்வி அனுபவம் மற்றும் சொத்து செல்வம் தொடர்பான ஏராளமான உள்நாட்டு பிரச்சனைகள் இருக்கும். இத்தோஷம் உள்ளவர்கள் தங்கள் குழந்தையின் காரணமாக பாதிக்கப்படலாம். மற்ற வலுவான கிரக அமைப்புகள் இருந்தால் 48 வயதிற்கு மேல் படிப்படியான முன்னேற்றத்தை காணலாம். சேஷாங் கால சர்ப்ப தோஷம். 12வது சேஷாங் கால சர்ப்ப தோஷம். 12ஆம் வீட்டில் ராகு, 6ஆம் வீட்டில் கேது இருந்தால் 12 இத்தோஷம் உண்டாகும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலவீனமான விளைவுகளை ஏற்படுத்தும். அவதூறு வாழ்க்கையை எதிர்கொள்கின்றனர். அதிலிருந்து விடுபடுவது கடினம். மறைமுக எதிரிகள் நிறைய இருப்பார்கள். வாழ்க்கையில் நிம்மதி அடைய மாட்டார்கள். வலுவான யோகங்கள் இருந்தால் 54 வயதிற்கு பிறகு படிப்படியான முன்னேற்றத்தை காணலாம். தங்கள் ஜாதகங்களில் தங்கள் ராகு கேது எந்த அமைப்பில் உள்ளவர்களை என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றமாறு பலாபலன்களை அறிந்து கொண்டு வாழ்க்கையில் ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.